நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த காலை வேளையிலே ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத தியானத்தின் பகுதி என்னவென்றால் மாற்றம். உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கர்த்தர் தரப்போகின்றார். அல்லேலூயா. இதில் எதனால் இந்த மாற்றம் வருகிறது? எல்லா விதத்திலும் மாற்றம் வரும். முதலில் ராஜ்யத்தினுடைய வழியில வருகிற மாற்றங்கள். ராஜ்யம், கர்த்தருடைய ராஜ்யத்திலே பூமியிலே வருகிறது அந்த ராஜ்யம் யார் மூலமாக வருகிறது என்றால் அற்ப விசுவாசிகளாக நம்ம மூலமாக கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். அதனால்தான் கர்த்தர் இந்த யூதர்களுக்கு மட்டுமல்ல, ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நம்மை என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. புறஜாதியார்களை நம்மிடத்தில் கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். எவ்வளோ ஒரு பாக்கியம் பாருங்க. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்திருந்தாலும் இந்த சர்வவல்ல தேவனை தொழுது கொள்ளுகிறதற்கு கர்த்தர் பாராட்டின் இரக்கமே நமது பாக்கியமா இருக்கிறது. மற்ற காரியங்களெல்லாம் அடுத்தது. நம்முடைய ஜப குறிப்புகள்னால நம்ம என்ன செய்யப்படுகிறோம்? கட்டப்பட்டு விடுகிறோம். நான் ஜபிக்கிறேன். எதற்கு ஜபிக்கிறோம்? அதிகபட்சமாக தேசத்துக்கு ஜபிப்பாங்க, மாநிலங்களுக்கு ஜபிப்பாங்க, தேர்தலுக்கு ஜபிப்பாங்க. பொது ஜபம் சொல்லுகிறேன். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழிய தேவைகளுக்கு ஜெபிப்பாங்க, அநேகருக்கு பயன்படும் என்று. அல்லது அதிகபட்சமாய் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினுடைய தேவைகளுக்கு ஜெபிப்பாங்க. இந்த ஜபம் என்பது மாயக்காரர்களும் செய்கிறாங்க, தான தர்மங்கள் மாயக்காரர்களும் செய்கிறாங்க, மாயக்காரர்களும் உபவாசிக்கிறாங்க என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இப்பொழுது ஜபத்தை வைத்து தான் நம்ம உள்ளே வந்திருக்கிறோம். அது ஆரம்ப காலகட்டம். இப்பொழுது ஜபத்திற்கு மேல் என்ன இருக்கிறது என்று கேட்டா சத்தியம். சத்தியமும் கிருபையும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த சத்தியம் எதன் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று சொன்னா ராஜ்யத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வேண்டும். எனக்கு எந்த மாற்றமும் இல்லை, எத்தனையோ ஆண்டுகள் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன், எத்தனையோ ஆண்டுகள் இந்த ஆலயத்தில் நான் காணப்பட்டேன், இப்படியெல்லாம் ஜனங்க சொல்லுவாங்க. இங்கே என்று நான் சொல்லவில்லை, நான் சொல்றது பொதுவாக சொல்லுகிறேன். அவருடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை என்று கேட்டால், எந்த மாறுதலும் நாங்கள் எதுவும் எங்களுக்கு கிடைக்கல ஐயா, எந்த மாறுதலும் எங்களுக்கு கிடைக்கல, என்ன மாறுதல் வேண்டும், என்ன மாறுதல் வேண்டும் என்று கேட்டால் அதுவும் தெரியாது. என்ன தெரியாது? மாறுதல் வேண்டும், ஆனால் எதற்கு மாறுதல் வேண்டும் என்றால் சொல்ல தெரியாது. மறுபடியும் கேட்டால் இந்த ஜெபம் எனக்கு பதில் வரவில்லை, என் மகளுக்கு திருமணமாகவில்லை, என் மகளுக்கு குழந்தை இல்லை, மகனுக்கு குடும்ப தேவைகள் தான். மாற்றம் என்பது அதல்ல. முதலிலே உங்களுடைய வாழ்க்கையில இருதயத்தில் ஒரு மாற்றம் வரப்போகிறது.
மனதிலே ஒரு மாற்றம் வரப்போகிறது. அதன் பிறகு தான் மற்ற காரியங்கள் எல்லாம். இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை, அந்த ஆண்டவர் கற்பித்த ஜெபத்திரி நான் சொல்லி துவங்க விரும்புகிறேன். இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒரு ரகசியம் என்னவென்று கேட்டா, இந்த ஜெபத்திலே கர்த்தர் நமக்கு போதிக்கிற காரியம் என்னவென்று கேட்டா, தேவன் சொல்லுகிற காரியம், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தர் பரமண்டலத்தில் இருக்கிறார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அந்த ஜெபத்தை துவங்குகிற பொழுதே பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லுகிற பொழுது, உலகம் எதில் இருக்கிறது என்று கேட்டால் இச்சைக்குள்ளே இருக்கிறது. உலகத்திலும் உலகத்தில் உள்ள மீது அன்பு கூறாதிருங்க, உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போகும், கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறோம் என்றென்றைக்கு நிலைத்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. உலகம் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பல விதமான இச்சைகள். பாலியல் வழக்க பார்த்தீங்கன்னா சிறுமிகள் கற்பழிக்கப்படுகிறாங்க, என்ன சுற்றுலா பயணிகள் சுட்டு வீழ்த்தப்படுகிறாங்க, நான் தேசத்துக்குள்ளே வர முடியல, துன்மார்க்கம் தலைவிரித்து ஆடுகிறது, ஏதோ மூதாட்டியெல்லாம் கழுத்துல கத்தியை வச்சு அறுத்து நகைகளை கொள்ளடிக்கிறாங்கன்னா வாசிக்கிறோம். எத்தனையோ செய்திகள் நமக்கு ஒரு அச்சத்தை உண்டு பண்ணுகிறது மட்டுமல்ல, கடைசி நாட்டில் இச்சைகள் பெருகி போகிறது. மனைவி உள்ளவர்கள் மனைவி இல்லாதவர்களை போலவும், மனைவி இல்லாதவர்கள் மனைவி உள்ளவர்களை போலவும் வாழ்கிற ஒரு காலகட்டத்தில் வாழ்கிறோம் என்று கொரிந்தியர்ல வாசிக்கிறோம். மாறுதல் என்பது இதிலிருந்தெல்லாம் முதலில் மாறுவதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அந்த பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லுகிற பொழுது அது எழுத்தினுடைய படியிலே அல்ல, உள்ளான ஆத்துமாவிலே உணர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய நிலை என்ன? அவர் நாமம் பரிசுத்தமாய் வருகிறது. பரிசுத்த பூமியிலிருந்து அல்லது பரிசுத்த சமூகத்திலிருந்து இந்த பூமியை பரிசுத்தப்படுத்தும்படி அந்த நாமம் இறங்குகிறது. அதற்கு காரணகர்த்தா யார் என்று கேட்டா, இந்த ஜபத்தை செய்கிற, ஜபத்தை செய்ய நினைக்கிற எந்த மனுஷனும் இதற்கு பாத்திரமா இருக்கிறான். போதகன் அல்ல, தீர்க்கதரிசி அல்ல, அப்போஸ்தலன் அல்ல, மேய்ப்பர் அல்ல, சுவிசேஷகன் அல்ல. எந்த மனிதனும் உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொன்னால் அந்த இடத்துல ஒரு பரிசுத்தம் வரத்தக்கதாய் தேவன் அனுகிரகம் பாராட்டுகிறார். முதல் மாற்றம், நீ இருக்கிற இடத்திலே ஒரு மாற்றம் வரப்போகிறது. என் வீட்டில் இது இருக்கிறது, அது இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கிறது என்றால் நினைக்கக்கூடாது. அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதற்கூட என்ன நடக்கிறது என்றால், நீங்க செய்கிற ஜபம் பரிசுத்தவானை கொண்டு வந்து உங்களுடைய கூடாரத்தில் நிலை நிறுத்தும். பரிசுத்தவான்களுடைய பாதங்கள் படிகிறது நல்லது. அதான் வீடு சந்திப்புக்கு என்று ஜனங்க அழைக்கிறாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் வந்து வீட்டை ஆசீர்வதிக்க வேண்டும். சில காரியங்கள் ஆலயத்துல பேச முடியாது, தனிப்பட்ட விதத்திலே பேச வேண்டும் என்பதற்கு தான் வீடு சந்திப்பு. இதற்கு ரிட்டையர்மெண்ட் எல்லாம் கிடையாது. சபை பெருகி நிரம்பி வழிந்தாலும் இது எப்படி சந்திக்க வேண்டுமோ அப்படி சந்திக்க தெரிந்திருக்க வேண்டும். அவன் நல் மேய்ப்பனுக்குரிய அடையாளம். அதனால பிஸி ஆயிட்டோம், பசியா இருக்கிற பொழுது வந்த நாட்கள் போய் இப்பொழுது பிஸி ஆயிட்டோம் என்று சொல்லுகிற நாட்கள் வந்து விட்டது. எல்லாமே வேற மாதிரி மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் மாறாதது என்னவென்று கேட்டா, யாருடைய பரிசுத்தமும் அல்ல, பிதாவினுடைய பரிசுத்தம், இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தம், அவர் நாமத்தின் பரிசுத்தம். அந்த நாமத்தின் பரிசுத்தம் நம் மூலமாய் சில சமயத்தில் பரிசுத்த குலைச்சல் ஆகி விடுகிறது. முக்கியமாய் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்துல ஒரு பிரச்சனை வந்து விடுகிறது. என்ன ஐயா பிரச்சனை? பரிசுத்தத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் என்ன பற்றாக்குறை? நம்முடைய வாழ்க்கையில அது ஒரு விதமான ஆவி. அது வறுமை ஒரு ஆவி. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த ஆவிகள் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே குடி கொண்டு விடும். எந்த இடத்துல இச்சை இருக்கிறதோ அந்த இடத்துல பற்றாக்குறை வந்துடும். எந்த இடத்துல உங்களுக்கு பாவம் வாசமா இருக்கிறதோ அந்த இடத்துல என்ன நடக்கும் என்றால் வறுமை வந்து ஒட்டி கொள்ளும். நீங்க நினைக்கலாம், என்ன 1000 மனுமனாட்டிகளை வைத்திருந்த சாலமோனுடைய வாழ்க்கை என்ன, தாவீதினுடைய வாழ்க்கை என்ன? உண்மையிலே அது வறுமை பொருந்தின இடம் இருக்கிறது, அது தெரியாது. வெளி தோற்றத்தில் நீங்க பார்ப்பீங்க. இந்த சாபத்தீடுகள் அல்லது இந்த விடுதலை, இதுல ஒரு மாற்றம் வரணும். வாழ்க்கையில உங்களுக்கு இந்த ஆவிகள், அதாவது என்ன, இந்த வறுமையின் ஆவி, பற்றாக்குறையின் ஆவி இருக்கிற வரைக்கும் கோடி ரூபாய் உங்க கையில் கொடுத்தாலும் அது உங்களை துடைத்து போட்டு விடும். அதான் எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, பணம் வந்தது என்ன ஆச்சு தெரியல, பணம் வந்தது வந்த வண்ணமா போய்விட்டது, ஒன்று சேர்க்க முடியலை, ஒன்று வாங்க முடியலை, ஒன்றும் பண்ண முடியலையா, ஏற்கனவே கடன் இருந்தது அதெல்லாம் கொண்டு கொடுத்து விட்டு இப்போ கடனற்று இருக்கிறோம். கொஞ்ச நாள் ஓடும், மறுபடியும் கடன் வாங்க தோணும். தோணும் இல்லை, ஏனென்றால் உங்களுக்கு அதிலிருந்து பூர்ண விடுதலை இல்லை. ஏன் விடுதலை இல்லை என்பதைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த நாளில மாற்றம் என்பது நகைகளை கழட்டி, நகை போட்டவங்க அப்படியே நகை கழட்டி ஒரு மாற்றம், கலர் அப்படியே ஒயிட்டாக மாறி ஒரு மாற்றம், அல்லது சாதாரணமாக வந்தவங்க அபிஷேகம் பண்ண உடனே ஜெயித்து விட்டோம் என்று கிளம்பிடுவாங்க. அவ்வளோதான், எனக்கு அபிஷேகம் கிடைச்சிச்சு நான் போகிறேன் எங்கள் தாய் சபைக்கு என்று போயிடுவாங்க. ஏன்னா வித்தியாசம்னா அப்போ அந்நிய பாஷை பேசல, இப்போ அந்நிய பாஷை பேசுகிறோம், அவ்வளோதான் விஷயம். நான் சொல்லுகிறது இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். உங்களுக்கு முடிவு பறந்து இருக்கணும். சில சமயத்தில் மனம் திரும்புவாங்க, விசுவாசிப்பாங்க, செபிப்பாங்க, உபவாசிப்பாங்க, ஆவிக்குரிய ஸ்தானத்திலே உச்சகட்டத்தில் இருப்பாங்க, உண்மையிலே உச்சகட்டத்தில் இருப்பாங்க. சபைக்கு விசுவாசம் இருந்து ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அவங்க மூலியமா ஆத்துமாக்கள் வரும். அந்த வீட்டில் யாராவது ஒருத்தங்க ஆத்துமாதாயம் செய்வாங்க, யாராவது ஒருத்தவங்க கொடுப்பாங்க, அந்த வீட்டில் யாராவது ஒருத்தங்க ஜெபிப்பாங்க. அந்த முழுதும் பார்த்தீங்கன்னா அது ஆவிக்குரிய குடும்பமாகவே இருக்கும். ஒன்று கொடுக்கும், ஒன்று ஜெபிக்கும், ஒன்று ஊழியம் செய்யும், சபையை நிரப்போம். பொருளாதாரத்தில் தகப்பன் நிரப்போம், மகள் ஆத்துமாதாயத்தில் நிரப்புவா, தாய் ஜெபித்து கொண்டிருப்பா, மகன் ஒரு உத்தமனாய் ஊழியத்தை தாங்குனா இருப்பான். ஒரு 4 பேர் கொண்ட குடும்பம் சொல்றேன், அது 5 பேரா இருக்கட்டும், 6 பேரா இருக்கட்டும், எப்படியோ அந்த சபைக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக விசுவாசியினுடைய ஸ்தானத்திலே இருந்தே அவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஆனால் பொருளாதாரம் என்ற இடம் வருகிற பொழுது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்துவிடும். ஏனென்றால் ஐஸ்வர்யவான்கள் தேவராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்ற அந்த போதகம் அவர்களுடைய காதுகளிலே வந்து கொண்டு இருக்கும். அதிகமாக அது பேசப்படுகிறது. அதனால தரித்திரத்தை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. ஏனென்றால் தரித்திரமா இருக்கிறவங்க அங்க போகிறார்கள். எதிலே தரித்திரமா இருக்கிறார்கள் என்று தான் நம்ம பார்க்கணும்.
ஐஸ்வர்யத்தின் மீது இருக்கிற பண ஆசை தான் எல்லா தீமைக்கு வேறா இருக்குது தவிர சுதந்திரத்தின் மீது கர்த்தர் என்ன செய்கிறார்? வெறுப்பை செலுத்துகிறவர் அல்ல. நீ சுதந்திரவாளியா இருக்கத்தான் கர்த்தர் அனுகிரகம் செய்கின்ற தேவன். அதற்காகத்தான் கர்த்தர் தம்மையே வெறுமையாக்கினார். சிலுவிலே நம் நிமித்தம் அவர் தரித்திரரானார். நீங்கள் ஐஸ்வர்ய சம்மதர்களாக நாம் மாறும்படி தான் சிலுவில தரித்திரமானார். நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த சிலுவையின் புதிய ஏற்பாட்டினுடைய சத்தியம் இது. இந்த இடத்துல அவர் எல்லாவற்றையும் எனக்காக இழந்திருக்கிறார். இப்பொழுது நான் சுதந்திரவாளியா இதில் மாற வேண்டும் என்றால் இந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற பொழுது இதுவரை கண்டிராத ஒரு பரிசுத்தம் என் வாழ்க்கையில வர வேண்டும். முதல் ஐஸ்வர்யம் நான் சொல்லுகிறேன், ஆவிக்குரிய ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்றால் பணம் மட்டுமல்ல, உங்க நேரம் ஒரு ஐஸ்வர்யம், உங்க சுபாவம் ஒரு ஐஸ்வர்யம். இதெல்லாம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வருமானத்தை மட்டுமல்ல, பரலோகத்திலிருந்து வருகிற அந்த தேவனுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லுகிறீங்க இல்லையா, நம்ம சொல்லுகிறோம் இல்லையா, அதனுடைய வெளிப்பாடை நான் எடுத்து சொல்லுகிறேன். இது பிரசங்கம் அல்ல, வெளிப்படுத்தப்பட்ட ஒரு விசேஷமான செய்தியாக்கும் சபைக்கு. பரிசுத்தப்படுவதாக என்று சொன்னாலே அசுத்தம் வெளியே போகும், பரஸ்பரம் தேவனுடைய பரஸ்பரம் உள்ளே வரும். என் மகன் கேட்கிறான். That's a language of heaven, kingdom. பரலோகத்தின் பாஷை இது. அந்நிய பாஷை ஒரு பக்கம் இருந்தாலும் இது பரலோகத்தின் பாஷை. நாமும் பரிசுத்தப்படுவதாக. என் நிமித்தம் அது தூஷிக்கப்படுகிறது ஐயா, ஏன் நான் எப்படி போய் அப்படி சொல்லுவது என்ற அந்த குற்ற மனசாட்சியில் ஜெயித்து நீங்க வருகிற பொழுது இது எல்லாருக்கும் பொருந்துற செய்தி அல்ல. நான் என்னமோ நினைத்தேன்னு சொல்லுவாங்க. ராஜ்ய மனநிலை கொண்டவர்கள் அல்லது முதல் முறையாக கேட்கிறவர்கள் இதை நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஏனென்றால் அந்த பரிசுத்தம் உங்கள் வாழ்க்கையில வருகிற பொழுது, நான் சொல்றது மனுஷன் போதிக்கிற பரிசுத்தம் அல்ல, சபையில கொடுக்கப்படுகிற உபதேசங்கள் அல்ல, அதான் மனுஷருடைய கற்பனைகள் உபதேசமா போதித்து வருகிறது அல்ல, வீணான ஆராதனைக்குரிய உபதேசங்கள் அல்ல. இது பரத்துக்குரிய உபதேசம், இது ராஜ்யத்துக்குரிய உபதேசம். இதிலிருந்து பரிசுத்தப்படுவதாக என்று சொன்னதும் ஆண்டவர் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, நீ நிற்கிற பூமி பரிசுத்த பூமி. எப்படி ராஜ்யம் உள்ளே வருகிறது? நம்ம அக்கினியை பார்க்கிறோம். நான் சொல்லுகிற ராஜ்யத்தினுடைய அடையாளம் அது. That's the symbol of the kingdom. இது யாராவது கொண்டு வந்தாங்க நெருப்பை மூட்டினாங்களான்னு கேட்டா இல்லை. மனுஷரால் தூப போடப்படுகிற அக்கினி இயேசுவை மறுதலிக்க செய்யும். பேதுரு என்ன செய்கிறார்? அந்த அக்கினி மூண்டது. இது தேவ அக்கினி இல்லை, குளிர் காய்வதற்கு அக்கினி இருக்கிறது. அதாவது விறகெல்லாம் வச்சு பான்ஃபயர் பண்ணியிருக்காங்க. அப்பொழுது குளிரிலே உலர்னாரா இல்லை பயத்து அவ்வளோ தூரம் போக வேண்டிய பாசம் இருக்கிறது, இயேசுவின் மீது அந்த அன்பு இருக்கிறது, அது கூடவே போகிற அளவுக்கு அங்கு போய் மறுதளிக்கிற அளவுக்கு அந்த இடத்துல அவ்வளோ போதுமான போஷாக்கு இல்லை ஆத்மாவில்.
மாம்சப்படி நீங்க போகிற பொழுது கர்த்தர் எப்பொழுதுமே விரும்ப மாட்டார். அது உணர்ச்சிவசப்படுகிறது. உணர்ச்சிவசப்படுகிற ஜனங்களுடைய ஜபங்கள் அது கேட்கப்படும் என்று நினைக்கிறது பெரும்பான்மையான மனிதருடைய எதிர்பார்ப்பு. ஆனா பரலோகம் செவிசாய்க்காது, பரலோகம் மறு உத்தரவு கொடுக்காது, பரலோகம் அதுக்கு அங்கீகாரத்தை செலுத்தாது என்பதுதான் உண்மையான உண்மை. Heaven will not respond or react for your emotions. பார்த்து கொள்ளலாம். நீங்கள் 1000 முறை அழுதுருக்கலாம், ஒரு 2 முறை கேட்கப்பட்டிருக்கும். அந்த அழுகை என்னவென்றால் உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள அழுதிருப்பீர்கள். சிலுவை பாடில எருசலேம் வீதியில அடித்து இழுத்து செல்லப்படுகிறார் இயேசு கிறிஸ்து. அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் பார்த்து பலகணிகள் வழியாக பார்த்து அழுகுறாங்க. ஐயோ, இவருக்கா இந்த பிரச்சனை, நல்லதெல்லாம் செய்தாரே, எத்தனை பெண்களை சுகப்படுத்தினார், எத்தனையோ ஜனங்களை இவருக்கு அற்புதம் செய்தார், இவருக்கா அந்த நிலைமை. திரும்பி பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்காக எருசலேம் குமாரத்திகளை எனக்காக அழாதீங்க, உங்க குடும்பத்துக்காக உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க. அந்த அழுகையை கர்த்தர் துடைக்கிறது தான் சிலுவை. இந்த அழுகையை துடைக்கிறது தான் சிலுவை. இதுவரை அழுது கொண்டு இருக்கலாம். முக்காடு போடப்பட்ட ஊழியத்துல அடித்து கொண்டு அழுவாங்க, கீறி கொள்வாங்க, அறுத்து கொள்வாங்க, என்னென்னமோ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்மளால முடியலன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா மிருகங்களை பலி செலுத்துவாங்க முக்காடு போடப்பட்ட ஊழியத்தில். ஆனால் இப்பொழுது முக்காடு நீக்கப்பட்ட ஊழியத்தில் என்ன செய்வது என்றால், அவருடைய ரத்தத்தை நம்ம தியானிக்கும்படி அவ்வப்பொழுது எழுந்தருளுகிறார். நாம் எழுந்தருளுகிற பொழுதெல்லாம் அவரும் எழுந்தருளுகிறார். நாம் ஆராதிக்கிற பொழுதெல்லாம் அவரும் இறங்குகிறார். எங்கே இருவர் மூவரை நாமத்தினால் கூடியிருக்கிறார்களோ அவர் மத்தியில் அசைவடைவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இருவர் ஒருமனப்பட்டு செபிக்கிற எந்த ஜெபத்தையும் பரலோகத்தில் இருக்க தேவன் கேட்டு நமக்கு அருள் செய்வதாக கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். காரணம் என்ன? அவருடைய நாமம் உங்கள் மூலமாய் பரிசுத்தப்படுத்தப்படுகிறது. அப்பொழுது இந்த பூமியில நீங்கள் நிற்கிற இடம் பரிசுத்த பூமியாய் அதை கர்த்தர் மாற செய்கின்றார். இப்பொழுது இந்த பொருளாதாரம் என்ன இடத்துல பங்கு வகிக்கிறது என்று கேட்டால், இயேசுவுக்கு ஒரு பொருளாதார தட்டுப்பாடு வருகிறது. அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன இயேசுவுக்கு என்ன பொருளாதார தட்டுப்பாடு? அவர் ராஜாதி ராஜன், அவர் மனுஷகுமாரன், பிதாவினுடைய ஒரே மகன், பூமியில நமக்காக வந்தார், எல்லாம் உண்மைதான். இப்பொழுது இயேசுவுக்கு வந்த பொருளாதார தட்டுப்பாட்டை குறித்து நம்ம பார்க்க போகிறோம்.